கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ சப்பாத்திக்கு நம்ம எப்படி பிசைவோம் அதே மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கலாம். உருளைக்கிழங்கையும் கேரட்டையும் நான் வந்து அவிச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு பல்லாரியை வந்து குட்டி பல்லாரியை கட் பண்ணி வச்சிருக்கேன். அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா சரியா, தனி மிளகாய் தூள் இல்லைன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அளவுக்கு உப்பு வச்சு கை வச்சு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் அந்த பாலை வந்து இந்த அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஓகே, மெதுவாக நிதானமாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கண்ணே. ஓகே, இப்போ நமக்கு ஆயிலும் நல்லா சூடாயிடுச்சா, அப்படி வைங்க. வந்து செஞ்சு எடுத்தாச்சு. அதில் ரெண்டு நாங்கள் டேஸ்ட்டும் பார்த்தாச்சு. இருந்தாலும் நமக்காக ஒன்று டேஸ்ட் பார்த்துருவோம்ல, கொஞ்சம் சூடாக இருக்குது. பாருங்கள், இதை வந்து சாஸ் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே, பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு மூணு ஈவினிங் கொடுத்தீங்கன்னா சூப்பராக ஃபுல்ஃபில் ஆயிரும். பாருங்க, இது வந்து நம்ம சொல்லவே வேண்டாம், ஏன்னா நல்லா தான் இருக்கும். உங்களோட ஸ்டஃபிங்கும் அவ்வளோ சூப்பர்.